ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் பார்ட் டூ பட்டமரம் செய்யுள். மொத்தம் மூணு செய்யுள். அதில் மொதல் செய்யுள் பட்டமரம். மரங்கள் இல்லை என்றால் நமக்கு உயிர் வழி கிடைக்காமல் போய்விடும். அவ்வகையில் பட்டுப்போன மரம் ஒன்று கவிஞர் ஒருவரின் உள்ளத்தில் ஏற்படுத்திய குமுறலை வெளிப்படுத்துவது இக்கவிதை. நூல்வெளி. கவிஞர் தமிழ் ஒளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வாழ்ந்தவர். புதுவையில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர். நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம் முதலானவை இவரின் படைப்புகளுள் குறிப்பிடத்தக்கவை. பட்டமரம் தமிழ் ஒளியின் கவிதைகளும் என்னும் நூலில் இடம்பெற்றது. பட்டமரங்கிறது தமிழ் ஒளியின் கவிதைகளில் என்னும் நூலில் இடம்பெற்றது. சொல்லும் பொருளும்: குந்த உட்கார, மீசை மேல், கந்தம் மனம், விசனம் கவலை. இலக்கண குறிப்பு: வெந்து வெம்பி எய்தி வினையெச்சங்கள், மூடுபனி ஆடுகிளை வினைத்தொகைகள், வெறுங்கனவு பண்புத்தொகை, பகுப்பத உறுப்பிலக்கணம். விரித்த விரி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆ விரி பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்தகால இடைநிலை, ஆ பெயரெச்ச விகுதி. குமைந்தலை குமை பிளஸ் இந்து பிளஸ் இத்து பிளஸ் இத் ஆண் பிளஸ் ஐ குமை பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்தகால இடைநிலை, அன் சாரியை, ஐ முன்னிலை ஒருமை வினைமுற்று பகுதி. இதான் ஒரு செய்யுள். நான் அப்படியே மொத்தமாக போடாமல் சின்ன சின்ன வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்ஸ் எடுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட்டை மரத்தில் இவ்வளோ தான் இருக்குது. இந்த நோட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் நீங்கள் போதும், படிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பெரிய புராணத்தை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம பட்டமரம் பார்த்துருக்கோம். ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் பார்ட் டூ, அடுத்து பார்ட் த்ரீ பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.